வணக்கம். Ranicattlefarm YouTube நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறதுக்காக தான் வந்து இந்த வீடியோ. என்ன அப்படின்னா, தினசரி வருவாய்க்கான வழி ஏதாவது ஒரு வழி இருந்தால் சொல்லுங்கள். தினசரி வருவாய்க்கு, தினசரி அப்படின்னா நம்ம வந்து டெய்லியுமே வந்து ஒரு செலவு பண்ணுறோம் நம்ம வந்து அப்படின்னா, ஏன்னா டெய்லி ஃபோன் ஃபோன் செலவு இருக்குது, பெட்ரோல் செலவு இருக்குது, சரிங்களா? பிள்ளைங்க இருந்தாங்களா அவங்கள திங்கிறதுக்கு வாங்கி கொடுக்குறது, எல்லா செலவுமே கண்டிப்பாக தினசரி ஒரு ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு ஐநூறுரூவாய் வந்து செலவுங்கிறது கொஞ்சம் ஐநூறுரூவா வரைக்குமே இருக்குது, சரிங்களா? ரொம்ப சிம்பிளான குடும்பமாக இருந்தாலும் ஒரு ஐநூறுரூவா செலவு இருக்குது. அதுக்காக ஒரு வழி வந்து நான் சொல்கிறேன். இப்போ எங்களுக்கு வந்து தினசரி வருவாயில் வந்து நமக்கு கோழி தான் வந்து தினசரி வருவாய். நம்ம வந்து குறைஞ்சபட்சம் ஒரு நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி தாய்க்கோழி நம்ம கண்டிப்பாக வந்து வளர்த்தோம் அப்படின்னா குஞ்சுகள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம அதை வந்து முட்டையாக விற்றாலும் சரி முட்டையாக விற்றாலும் சரி நமக்கு வந்து என்னென்னா கிராமப்புறம் அப்படிங்கிறதுனால நமக்கு ஒன்று முட்டை கேட்பாங்க, கோழி கேட்பாங்க, குஞ்சு கோழியை கேட்பாங்க, சரிங்களா? வளர்ப்பு கோழி கேட்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். நம்ம அது என்ன அப்படின்னா, நம்ம வந்து விலை அதிகமாக கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து சிலர் வந்து சொல்லுவாங்க. இது வந்து நம்ம பியூர் நாட்டுக்கோழி நம்ம வளர்க்கும் பொழுது நம்ம இயற்கையாக தான் வளர்க்குறோம். இயற்கையான ஒரு கோழிலாம் வந்து மருத்துவ குணங்கள் அதிகம் உண்டு, சரிங்களா? அதுதான் நம்ம வந்து இயற்கையாக வளர்க்குற அந்த கோழி வந்து நம்ம பண்ணையில் வளர்க்குறதோட இயற்கை கோழிக்கு ஒரு ஐம்பதுலேருந்து நூறுரூவா கண்டிப்பாக நம்ம கொடுக்கலாம். நம்ம வந்து இப்போ வந்து எல்லாருமே இயற்கைக்கு மாறிக்கிட்டு இருக்காங்க. நாட்டுக்கோழின்னா வந்து இருக்குதா சொல்லுங்கள், வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நாம ரொம்ப டிமாண்ட் பண்ணி தான் விற்கிறோம், சரிங்களா? ஐநூறுரூவாயிலேருந்து எழுநூறுவா வரைக்கும் இன்றைக்கி அந்த நாட்டுக்கோழிக்கான விலை அதிகரிச்சிருக்கிறதுக்கு காரணமே வந்து உற்பத்தி இல்லை, அதனால தான் இருக்குது. நீங்களுமே வந்து மேக்ஸிமம் தினசரி வருவாய்க்கு ஒரு ரெண்டு ஒரு நாளைக்கு ரெண்டு கோழி இல்லை, ஒரு கோழி விற்றாவே போதும், சரிங்களா? ஐநூறுரூபா. அதனால் தினசரி கோழி வந்து வளர்த்து வியுங்க. எல்லாருமே கோழி வளர்க்கறதுக்கு வாங்க, சரிங்களா? இது ஒரு உங்களுக்கு யூஸ்ஃபுல்.